விஜய் கூட நடிச்சுதான் புகழடையணும் அப்படின்னு கிடையாது. சொல்லி அடிச்ச தனுஷ். பா வேற லெவல். தனுஷ் நடிப்புல போன வருஷம் வெளியான தேரே இஷ்க் மெயின், இட்லி கடை, குபேரா மாதிரியான படங்கள்ல இட்லி கடை மட்டும் தான் ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றது. அடுத்ததா போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்துல கரா படத்துல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாரி செல்வராஜ், தமிழரசன், பச்சமுத்து இவங்களோட இயக்கத்திலயும் நடிக்க இருக்காரு. இந்த நிலையில அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. கஸ்தூரி ராஜாவோட மகனான தனுஷ் நடிப்பு, இயக்கம், பாடல்கள் பாடுறது, எழுதுறது அப்படின்னு பல திறமைகளை வச்சிருக்காரு. ரெண்டு தடவை தேசிய விருதுகளையும் அள்ளி இருக்காரு. இந்திய அளவுல சிறந்த நடிகர் அப்படிங்கிற பெயரை பெற்றிருக்கக்கூடிய அவருக்கு கடந்த சில வருஷங்களாவே பெரிய வெற்றி படங்கள் எதுவுமே அமையல. மித்ரன் ஜவஹர் இயக்கத்துல அவர் நடிச்சிருந்த திருச்சிற்றம்பலம் படம் தான் சொல்லிக் கொள்ளும்படியான ஹிட்ட அவருக்கு கொடுத்திருந்தது. போன வருஷத்துல மட்டும் மூணு படங்கள்ல நடிச்சாரு தனுஷ். தேரே இஷ்க் மெயின், இட்லி கடை, குபேரா இந்த மாதிரியான மூணு படங்கள்ல நடிச்சும் மூணு படங்கள்ல இட்லி கடை படத்தை மட்டும் அவரே இயக்கியிருந்தாரு. அது மட்டும்தான் ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றது. அதே சமயத்துல அந்த படத்தோட கதை குலத்தொழில ஆதரிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிட்டதாவும் ஒரு விமர்சனம் ஓடுச்சு. ஆனாலும் வணிக ரீதியாவும் விமர்சன ரீதியாவும் தனுஷுக்கு அந்த படம் நிம்மதியை கொடுத்ததா தான் தெரியுது. இப்போ அவரு போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்துல கரா படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சமீபத்துலதான் படத்தோட பேரோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், வீடியோ எல்லாமே வெளிவந்துச்சு. வழக்கம் போல தனுஷ் இந்த படத்துலயும் தரமான நடிப்பை கொடுத்திருப்பாரு அப்படிங்கிறது அதை பார்க்கையிலேயே தெரியுது. இந்த படத்துக்கு பின்னாடி மாரி செல்வராஜ், தமிழரசன் பச்சமுத்து, ராஜ்குமார் பெரியசாமி இவங்களோட இயக்கத்திலையும் நடிக்க கமிட் ஆயிருக்கிறாரு. இப்படி படு பிஸியா இருக்கக்கூடிய தனுஷ் தன்னோட கெரியரோட ஆரம்பத்துல தெளிவான நோக்கத்தோட இருந்தது தெரிய வந்திருக்கு. அதாவது விஜய வச்சு வெங்கடேஷ் இயக்குன படம் பகவதி. அந்த படத்துல ஜெய் தான் விஜய்க்கு தம்பியா நடிச்சிருப்பாரு. ஆனா அந்த கேரக்டர்ல ஃபர்ஸ்ட் தனுஷை நடிக்க வைக்க தான் விரும்பினாராம் வெங்கடேஷ். துள்ளுவதோ இளமை படம் வந்த சமயத்துல தனுஷ் கிட்ட கதை சொல்ல விரும்பி இருக்கிறாரு வெங்கடேஷ். பகவதி தயாரிப்பு நிறுவனமான லக்ஷ்மி மேக்கர்ஸ் செஞ்ச ஏற்பாட்டின் பேர்ல தனுஷையும் சந்திச்சிருக்காரு. அப்போ விஜயோட தம்பி கேரக்டர்ல நடிக்க தான் பகவதி கதையை கேக்குறோம் அப்படின்னு தெரியாம தனுஷ் கேட்டிருக்காரு. கதையை கேட்டு முடிச்சுட்டு இதுல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்க, தம்பி கேரக்டர் தான் இதுல நீங்க செய்யறீங்க, அதுக்காக தான் கதை சொல்ல வர சொன்னேன் அப்படின்னு வெங்கடேஷ் சொல்ல, இல்ல என்கிட்ட அப்படி சொல்லல, நீங்க கதை சொல்றதா தான் மட்டும்தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்பி கேரக்டர் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். இருந்தாலும் அவர் எப்படியாவது சமாதானம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்ச இயக்குனரோ, நீங்க மட்டும் இதுல நடிச்சீங்க அப்படின்னா விஜயகாந்தோட நடிச்சு விஜய் எப்படி பிஎன்சி சென்டர்ல இறங்குனாரோ அதே மாதிரி நீங்களும் இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தனுஷோ காதல் கொண்டேன் படம் வந்தாலே நான் பிஎன்சில இறங்கிடுவேன் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்கிறாரு. அப்பவே தெளிவான நோக்கத்தோட இருந்து சொல்லி அடிச்சிருக்காரு தனுஷ்.